வண்டி ஓட்டி முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து இப்போ குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம். வருதா? ரொம்ப வருதா?
ஃபோன் உள்ள இருக்கு.
இப்போ சரிச்ச மாதிரி வருதா, எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்குறது. அதனால் நம்ம வந்து வண்டி ஓட்டிட்டு நைட்டு வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து சரி சின்னதாக ஒரு லைவை போட்டு போயிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இருக்கிறது தளபதி மாதிரி யார் வீடியோ வருதா?
வராது.
ஆ, அப்போ இதுதான் இப்படி தான் போடணும்.
இது போட்டா வராது.
எப்படி இருக்கும் வீடியோ மாதிரி வீடியோ மாதிரி வந்து நிற்கிது இல்லை?
ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்து பாருமா.
ம்
ஃபுல் ஸ்க்ரீன் கொடு. அந்த ஷார்ட்ல ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்தா எப்படி வருமா? ஏமா
ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஜாலாட்டோவை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நைட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. வந்து இன்னும் குளிக்கலை, இதுக்கப்புறம் தான் குளித்து சட்டையை அப்படியே கழட்டி வச்சுட்டு அப்படியே இங்கேயே தான் உட்காந்துருக்கிறது. அதுங்களா சட்டையெல்லாம் வந்து அப்படியே கழட்டி வச்சுட்டு இங்கே தான் உட்காந்துருக்கேன். லைக் பண்ணுங்கள். ஆ, லைக் பண்ணுங்கள் தம்பி. போடாச்சா? ஆ, ஒரு ஆள் தான் பார்க்குற மாதிரி வருது காட்டுறது.
அது அப்படிதான் வரும்.
ம், டீ குடிச்சு சாப்பிட்டீங்களா?
இதுல இதுல வியூஸ் வாங்குறது தான் பெருசு. ஏன்னா ஷார்ட்ஸ்ல வந்து யார் வேணா வியூஸ் பார்க்கலாம். நிறைய பேர் ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண வர புதுசா வரும். இதுல வியூஸ் பார்க்கறது தான் பெருசு.
ஓ, இதை இவ்வளோ இப்போ தானே சொல்கிற?
நான் முன்னாடியே சொல்லி வச்சேன்.
என்ன முன்னாடி சொல்லியிருக்கிறேன்.
முன்னாடியே சொன்னேன்.
அதே ஷார்ட் மாதிரி லைவ் போட்டால் வந்து அவ்வளோ இதாகாதாம். அதனால் வந்து சரி நம்ம வீடியோ மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் சொல்கிறேன் என் பையன்.
அப்புறம் நீயும் நானும் மூணு பேர்
அதனால் சரி
கமெண்ட் பண்ணுறாங்க.
பண்ணுங்க பாப்போம் வருதான்னு.
பண்ணலாம் கமெண்ட்.
அதனால் நம்ம என்ன ஹாய் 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 ஜீவனா. சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? நம்ம இன்னும் குளிக்கலை, வந்து உட்காந்துருக்கோம். ரெண்டு லைக்கு.
அவங்க நைட்
இதான் நம்ம இன்னைக்கு மத்தியானம் என்ன இதுவா இதுவா இதை வச்சுட்டு அதை வச்சுட்டு வேற
எப்படி இருக்குப்பா? பருப்பு வச்சு வைக்கலான்னு
இவட பாய் கேட்கடு.
பருப்பு வச்சு அவியலா வைக்க போறது.
இல்ல மறுபடியும்
வைக்கிறது
பாவக்காய் பொரியலா அப்படி அடிச்சு அடிச்சு அடிச்சுன்னு கடிக்க வேண்டியதான். நம்ம கீரை எடு. கீரை குழம்பு. ம் கீரை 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 கீரை. ஏய் இந்தா இன்னைக்கு கீரை, இன்னைக்கு கீரை குழம்பு, பாவக்காய் பொரியல், ஒரு புடி புடிச்சு அப்படியே தின்ன வேண்டியதுதான்.
எனக்கு கிளம்புற மாதிரி இல்லை, நாளைக்கு
சரி ம் அப்படியே பிடிச்சி இது பண்ண வேண்டியதான். இது நம்ம ஷார்ட்டாக கட் பண்ணி வீடியோ மா மாற்றி போடவா? போட நல்லா தானே.
உங்களுக்கு வந்து நான் சொல்றேன் உங்களுக்கு
அது அது பார்க்கும்போது லைவில் பார்க்கும்போது லைவில் பார்க்கும்போது அதில் வாட்சிங்க வரும் வரும். இந்த வீடியோவில் பார்க்கும்போது இப்போ லைவே யாராவது போய் போய் சேவ் பண்ணி பார்த்தாங்கன்னா பார்ப்பாங்கல்ல. நான் கேட்குறது புரியுதா உனக்கு? இப்போ இது லைவில் பார்த்துட்டு இருக்காங்கடா. நம்ம இதை வந்து வீடியோவாக நம்ம இது பண்ணி போடுறோம்ல, போடும்போது நம்ம லைவை முடிச்சுட்டோன்னு முடிச்சதுக்கப்புறம் பார்த்து யாராவது லைவில் போயிட்டு அந்த லைவை பார்த்துட்டு பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்து முடிக்கிறாங்களோ, அப்போ அதுலேயும் வாட்சிங் ஹவர்ஸ் வரும்ல.
அது எனக்கு தெரியல. இந்த வாட்சிங் ஹவர்ஸ் மட்டும் எனக்கு தெரியாது லைவ்ல.
நான் என்ன கேட்குறேன்னு உனக்கு புரியுதா?
வாட்சிங் ஹவர்ஸ் வியூவர்ஸ் பார்த்தா லைவ்ல வாட்சிங் ஹவர்ஸ் வருமான்னு கேட்குறேன்.
அதை சொல்லலடா, இதில் வாட்சிங் ஹவர்ஸ் வரும்.
அப்புறம்
இப்போ இந்த வீடியோ வீடியோ இதில் வரும் வாட்சிங் ஹவர்ஸ் இது தெரியும். ஆனால் நான் கேட்குறது எப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம இப்போ வீடியோ லைவை முடிச்சுட்டு வந்துட்டோம்னு கட் பண்ணி நான் கட் பண்ணி விடுறது அழக விடு, கட் பண்ணி விட்டுட்டோம், லைவே முடிச்சுட்டு வந்துட்டோம் வெளியில்.
கட் பண்ணி விட்டுட்டா
இப்போ நீங்கள் போயிட்டு என்னோடய ஜாலாட்டில் போயிட்டு மறுபடியும் லைவை போய் திரும்பி பார்க்குறீங்க.
ம் வரும் வரும்
மறுபடியும் திருப்பி ரெண்டாவது வாட்டி போய் பார்க்கும்போது லைவை பார்த்துட்டு லைக் கொடுத்துட்டு வெளியில் வர்றீங்க. அப்போ லைக் கொடுத்துட்டு வெளியில் வரும்போது அதுண்ட அப்போ அப்போ பார்க்கும்போதும் அதுண்ட வாட்சிங் ஹவர்ஸும் வருமா?
வரும்
ஓ, அதுலேயும் வரும். இப்போ இதில் பார்க்கும்போது இந்த வாட்சிங் ஹவர்ஸும் வரும்.
ம்
ஒன்று முடிஞ்சு போச்சு. கட் பண்ணி வீடியோவாக வரும்ல, அதே வீடியோ திருப்பி வீடியோவில் போய் பார்க்கும்போது அது தனியாக அது தனியாக வரும் வாட்சிங்.
வரும். அது தனியாக வரும்.
ஓ, ஆனால் ஆனால் இப்போ இந்த இந்த எனக்கு இப்போ இந்த நம்ம இப்படி இவ்வளோ நாளும் புரியுது.
உங்களுக்கு அதான் சொல்றேன்.
நம்ம இந்த ஷார்ட்டோட வாட்சிங் ஹவர்ஸ் வந்து எடுக்க மாட்டேன்றாங்க.
எனக்கு தெரியல, இருங்க,
ஷார்ட்டில் நம்ம ஷார்ட் வீடியோ லைவ் போடுறோம் பார்த்தியா, அது வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்க மாட்டாங்க. எனக்கு ஜீவா நம்ம கீழே போயிட்டு உள்ளே போயிட்டு செட் பண்ணி பார்த்தா எத்தனை பேர் பார்த்துக்காங்க கொண்டு போட்டு அந்த டைமிங்கை பார்த்தா அந்த இதில் இதில் வந்த வாட்சிங் ஹவர்ஸ் இதில் வரமாட்டேன்றது இல்லை.
நான் அதான் சொல்றேன், இங்க பாருங்க. உங்களுக்கு ஷார்ட் லைவ் எதுக்கு போடுங்கன்னா, வியூவர்ஸ் இல்ல சப்ஸ்கிரைபர் புதுசா வரணும்னா ஷார்ட் லைவ் போடுங்க. உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசணும், அவங்க கிட்ட அவங்களே இன்னும் நம்ம சேனல் அடிக்கடி பார்க்க வைக்கணும், போடுற வீடியோலாம் அவங்கள டக்குன்னு பார்க்க வைக்கணும்னா லைவ் போடணும். ஏன்னா ஒரு ஐயாயிரம் பேர் இந்த லைவ், ஏன்னா ஐயாயிரம் பேர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஐயாயிரம் பேருக்கு இந்த லைவ் போகும்.
இந்த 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 லைவ்
அவங்களுக்கு இந்த லைவ் போகுதுன்னா அவங்க கம்ம அவங்க வந்து படிக்கிறாங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி இந்த டைமுக்கு வந்துருங்க ரெகுலரா, இந்த வீடியோ வந்துடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க டெய்லி இந்த மாதிரி லைவ் போட போட அவங்கள பழகிறீங்க, உங்களை உங்களை வந்து அவங்கள பார்க்க வச்சு பழகிடுங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, இந்த டைமுக்கு இந்த அவர் வீடியோ வந்திருக்குமே பார்க்கணும்னு சொல்லி அவருக்கு பழகிடும், அவங்களுக்கு பழகிடும். புரியுதா?
ஓ வீடியோ போடாட்டியும் பரவாயில்ல, நம்ம லைவை போட்டுட்டு வீடியோவை அப்லோட் பண்ணி விடுவோம்.
உங்க முகத்தை காமிச்சு பழக்கப்படுத்துங்கன்ற உங்க சப்ஸ்கிரைபருக்கு. ஏன்னா உங்க எல்லாருமே புது சப்ஸ்கிரைபர் தான் வராங்க. ஆல்ரெடி பார்த்த சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் உங்க வீடியோ பார்க்குறாங்க?
வீடியோ வந்து இப்போ இதை கட் பண்ணிட்டு போடும்போது டைமிங் போடலாமாடா, இத்தனை மணிக்கு அது வீடியோ வாங்குறேங்கிற மாதிரி.
என்ன வீடியோ ஹைலைட்டா?
ம் சரி, ஓகே.
ஆஹா.
வர நம்ம வந்து இது பண்ணி நான் குளிச்சுட்டு நான் தூங்க போகிறேன். தூங்கி நைட்டு வண்டி ஓட்டணும். சரி, இதோட இந்த லைவை முடிச்சுக்கிறேன். பாய், நன்றி.